அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் விளக்கேற்றும் போது மகாலட்சுமி வாசம் செய்வாள். இதனால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், சாந்தி கிடைக்கும். காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் விளக்கிற்கு பயன்படுத்தும் எண்ணெயை பொறுத்து பலன்கள் வேறுபடுவதைப் போல திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகின்றன. அந்த வகையில் திரிகளின் வகைகள் என்னென்ன, திரிகளில் என்னென்ன நன்மைகள் உள்ளன, வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே இரண்டு திரிகளை சேர்த்து வைத்து ஒன்றாக முறுக்கி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் தெற்கு முகம் பார்த்து தீபம் ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளுங்க. திரிகளில் பல வகைகள் உள்ளன. உதாரணமாக பஞ்சு திரியினால் விளக்கு ஏற்றலாம். சுத்தமான இலவம் பஞ்சு திரியினால் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் மங்களம் நிலைத்து நிற்கும். தெய்வ குற்றம், பித்ரு சாபத்திலிருந்து விடுபட இந்த பஞ்சுத்திரி தீபம் உதவுகிறது. வெள்ளை துணி திரியால் அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். இந்த துணியின் மீது பன்னீர் தெளித்து காய வைத்து அதற்கு பிறகு திரியாக்கி விளக்கேற்றுங்க. இந்த வெள்ளை நூல் திரியில் தீபம் ஏற்றினால் குடும்பம் செழிக்கும். படிப்பு வேலைகளில் வெற்றி பெற வேண்டும்னா வெள்ளை திரி விளக்கேற்றலாம். சந்திரனுக்கு உகந்த வெள்ளை திரி விளக்கை திங்கட்கிழமைகளில் ஏற்றுங்க. தாமரை தண்டு திரியில் விளக்கேற்றினால் இதனை வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றுவது சிறப்பை தரும். இந்த திரியில் தீபம் ஏற்றும்போது பூர்வ ஜென்ம பாவமும் தெய்வ குற்றமும் செய்வினை கோளாறுகளும் நீங்கும். இதனால் குலதெய்வ அருள் கிடைப்பதுடன் மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளை எருக்கன் திரியை தீபம் ஏற்ற பயன்படுத்துவதால் விநாயக பெருமானின் அருள் கிடைக்கும். வீட்டில் நிதி நிலைமை சீராகும். தீய சக்திகளும் நச்சுக்கிருமிகளும் வீட்டுக்குள் நுழையாது. சிவப்பு திரியில தீபம் ஏற்றினால் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வரும் திருமணம் சுபகாரியம் நடக்கும். புத்திர பாக்கியமும் கிட்டும். தம்பதிக்குள் இணக்கமான சூழல் ஏற்படும். நீண்ட காலமாக நோயில் அவதிப்படுபவங்க சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நோயின் வீரியம் குறைவதுடன் மெல்ல மெல்ல நோயிலிருந்து விடுபடலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல சிவப்பு திரியை கொண்டு தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் திரியில் விளக்கை ஏற்றுவதாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகை படத்திற்கு ஏற்றி வைங்க. அதே போல குருவுக்கு உகந்த நிறம் மஞ்சள் என்பதால் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் தழைக்கும்.
புதிய மஞ்சள் துணியினால் செய்யப்பட்ட திரியால் அம்பாளின் அருளால் நோய்கள் குணமாகும். வாழைத்தண்டின் நாரில் செய்த திரியால் விளக்கேற்றினால் முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கும் குலதெய்வ சாபங்கள் நீங்கும். பித்ரு சாபம் நீங்கும். குழந்தை வரம் கிட்டும். கடன் தொல்லை அதிகமாக இருப்பவங்க இந்த பச்சை நிற திரியில் விளக்கேற்றுங்க. பச்சை திரி குபேரனுக்கு உரியதாகும். செல்வம் பெருகுவதுடன் சமூக அந்தஸ்தும் கூடும். அது மட்டுமல்ல, புதனுக்கு உரிய நிறம் பச்சை என்பதால் புதன்கிழமை பச்சை திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது நன்மைகளை தரும். அதே போல சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு என்பதால் சனிக்கிழமைகள்ல கருப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். அதாவது ராகு பகவானுக்கு நீல திரியும் கேது பகவானுக்கு பல வண்ணம் கொண்ட திரியும் போட்டும் விளக்கு ஏற்றலாம். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா எந்த திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று? இதை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். நிச்சயம் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.